வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த பதிவில் வருகின்ற வைகாசி விசாக திருநாள் முருகப்பெருமான் அவதரித்த அற்புதமான நாளை ஒட்டி அவருக்கு வஸ்திரம் சாத்துறது எப்படி சீக்கிரமாக ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சகோதரி ஒருத்தவங்க வீடியோ கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. அதாவது இந்த வஸ்திரம் சாத்துறது வந்து ரொம்ப ஈஸிங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வஸ்திரம் சாத்த தெரியல அப்படின்னா கூட ஈஸியாக அழகாக கட்டி விடலாம். பார்க்குறதுக்கு நம்ம கோவிலில் ட்ரா பண்ணுற மாதிரியே இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு வந்து நான் என்கிட்ட இருக்கிற வ விக்கிரகம் வந்து கொஞ்சம் சிலை பெருசு அப்படிங்கிறதால நான் இந்த மாதிரி ஒரு தேர்ட்டி சென்டிமீட்டரில் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிளாத் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நம்ம நார்மலாக வஸ்திரம் வாங்குவோம் இல்லையா சுவாமிக்கு, இப்போ பெரிய பெரிய விக்கிரகங்களுக்கு சுவாமிக்கு வஸ்திரம் வாங்குவோம். அந்த வஸ்திரத்தில் அந்த பார்டருடைய இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வஸ்திரம் சுவாமிக்கு பின்னாடியிலேருந்து முன்னாடி எடுத்துகிட்டு வரணும். ரெண்டுமே ஈவனாக நம்ம பார்த்துக்கணும், அப்போ தான் கரெக்டாக வரும். ரெண்டு பக்கமும் ஈவனாக பிடிச்சி பேக்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். மறுபடியும் ஆப்போசிட் டைரெக்ஷனில் ரெண்டு கிளாத்தையுமே நம்ம பின்னாடி எடுத்துகிட்டு போக போகிறோம். பின்னாடி எடுத்துகிட்டு போய் அகைன் வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற கிளாத்தை ரைட் ஹேண்ட் சைடுக்கு அப்படி கர்வ் ஷேப்பில் எடுத்துகிட்டு வரணும். மறுபடியும் ரைட் ஹேண்டில் இருக்கிற கிளாத்தை லெஃப்ட் ஹேண்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து அப்படியே பேக்கில் போயிட்டு அங்க வஸ்திரத்துக்கு நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து கொடுத்துடணும். அவ்வளோதான், ரொம்ப குயிக்காக ஈஸியாக முடிச்சிடலாம். இது இந்த வஸ்திரம் சாத்துறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட தேவைப்படாதுங்க. ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸில் நம்ம வந்து சாத்திடலாம். இந்த வஸ்திரம் சாத்துறதே டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம எப்படி பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனி வீடியோவே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கந்தசஷ்டி திருநாள் அந்த ஆறு நாட்களும் சுவாமிக்கு ஒவ்வொரு அலங்காரம் செஞ்சுருப்பேன். அந்த தனித்தனி வீடியோ கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதன் பிறகு கூட நிறைய வஸ்திரம் ட்ராப்பிங் வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை லிங்க்கெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக நம்ம வந்து முடிச்சிடலாம். ஏன்னா வைகாசி விசாகம் அன்னைக்கு நமக்கு நிறைய வேலை இருக்கும். சுவாமிக்கு நிறைய பிரசாதம் ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், பூஜை வேலைப்பாடுகளாக இருக்கட்டும், அபிஷேக வழிபாடுகளாக இருக்கட்டும், நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் ரொம்ப குயிக்காக அதே போல் ரொம்ப அழகாக நீட்டாக நமக்கு ரெடி ஆகணும் அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கிளாத்துமே கூட நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து வீட்டில் ஆர்டினரியாக நான் அபிஷேகம் செய்யும்போது ரெகுலர் யூஸ்க்கு நான் இந்த கிளாத் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் விக்கிரகத்துக்கு வந்து சுவாமிக்கு வஸ்திரம் சாத்த போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி இந்த கிளாத் வந்து வாங்கிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். என்ன கேட்டால் சுவாமிக்கு, அதாவது பெண் தெய்வங்களுக்கு இப்போ சாரீ ட்ராப்பிங் அப்படியே ரெடிமேடாக அழகாக கிடைக்கிது. ஆனால் ஆண் தெய்வங்கள் முருகப்பெருமானாக இருக்கட்டும், பெருமாள், விநாயகர், இப்படி யாராக எந்த எந்த தெய்வத்துக்கு கிளாத் வாங்கினாலும் ரெடிமேடில் வந்து அவ்வளோவா நல்லா இல்லைங்க. நான் நிறைய பார்த்துட்டேன். இந்த மாதிரி கிளாத்தாக வாங்கி நம்ம கட்டி விடுறது ரொம்ப அழகாகவும் இருக்குது. கோவிலில் கட்டுற அதே அழகு வந்து அந்த விக்கிரகத்துக்கு, அந்த சுவாமிக்கு வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸிங்க, இதில் சிரமம் எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் வைகாசி திருநாள், வைகாசி விசாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நம்ம சேனலில் வைகாசி விசாகத்தன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும், என்னென்ன நைவேத்தியம் செய்யலாம், முருகப்பெருமான் வழிபாடு என்ன, என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்லலாம், மந்திரங்கள், அதுக்கப்புறம் கோவில் வழிபாடு, விரத முறை, இப்படி எல்லா டீட்டெயிலும் ஒரே வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வைகாசி விசாகத்தை ஒட்டி விரதம் இருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் முருகப்பெருமான் அவர்கள் கேட்ட வரத்தை கேட்ட வண்ணம் தந்தருள வேண்டும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முருகப்பெருமானுடைய விழா காலங்களில் இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா இந்த கலியுகத்தையே காக்கும் பொருட்டு விசாக நட்சத்திரத்தில் விசாகனா நம்ம ஐயன் பிறந்திருக்கிறார். மயில் மீது பயணிக்கக்கூடிய எம்பெருமானுக்கு மயில் வாகனன் அப்படிங்கிற பெயருக்கு மாற்று பெயராக விசாகன் அப்படின்ற பெயரும் உண்டு. விசாகன் அப்படின்னா பட்சியின் மீது பறந்து பறப்பவன், பட்சியின் மீது பயணம் செய்பவன். அவருடைய பட்சி எது அப்படின்னா மயில் தான். நமக்கு எல்லாம் தெரியும் முருகப்பெருமானுடைய வாகனங்களில் மயில் பிரதானம். இதே போல் ஆடு மயில் வாகன முருகப்பெருமானுக்கு வாகனமாகவும் இருக்குது. அது ஏன் அப்படிங்கிறத நான் ஒரு தனி கதையாக ஒரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.